Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி பழைய நைட்டிங்லாம் நிறையா இருக்கும். அது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நஞ்சு போயிட்டு ஃபேட் ஆகிட்டு இல்லை கிழிஞ்சிட்டு அந்த மாதிரியான டைமில் வந்து நம்ம வேஸ்ட்டாக அப்படியே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுற இந்த மாதிரி வந்துட்டு பழைய நைட்டியில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த நை இந்த நைட்டி தான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கீழே வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பேலன்ஸ் இருக்கிற ஒன் சைடை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒன் சைடில் ஃபுல் லென்த்துமே இல்லாமல் ஆஃப் லென்த்து தான் இருக்குது. அந்த ஆஃப் லென்த்தை மட்டும் நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவ் வரையும் இருக்கும் பார்த்திங்களா, ரெண்டு ஸ்லீவ் வரைக்குமே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக் சைடு வர்றப்ப வந்து இந்த மாதிரி வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணுற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இந்த மாதிரி வந்து இருக்கிற லென்த்து அந்த வித்துக்கு வந்து அப்படியே டூவாக ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நான் வர மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்மளுக்கு வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம். இது வந்து குட்டி குழந்தைங்களுக்குலாம் நம்ம வந்து இடுப்பு துணி கட்டுவோம் பார்த்தீங்களா, பிறந்த குழந்தைங்களுக்குலாம். அந்த மாதிரி வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு இடுப்பு துணியாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் இன்ஃபெக்ஷன் ரேசஸ் எதுவுமே வராமல் அவங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கவர்லேயோ இல்லை பாக்ஸ்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்ஸில் வந்து சடனாக வந்துட்டு சாப்பிட்டோன்னே இல்லை ஏதாச்சும் இருமல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாமிட் பண்ணிடுவாங்க. அந்த வாமிட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அது என்னென்னு பார்க்கலாம் அடுத்தடுத்து. இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சதுலேயே ஒரு பீஸ் துணியை எடுத்து நான் வந்து இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சாந்தோ இல்லை சட்னியோ அரைச்சதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் லீக் ஆகிட்டு இந்த மாதிரி மிக்சிலலாம் நம்மளுக்கு வந்து படு பட்டுரும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குட்டியாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துட்டு தொடச்சி முடிச்சுட்டு அதை அப்படியே அலசி மறுபடியும் வந்துட்டு காய வச்சுட்டு மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நம்மளுக்கு வந்து வாட்டமாக இருக்கும். குட்டியாக இருக்கிறதுனால சடனாகவும் நம்மளுக்கு வந்து காஞ்சிரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது லீக் ஆகி வந்த உடனே நம்ம வந்துட்டு சடனாக எடுத்து துடைக்கிறதுக்கு இது ரொம்பவே வாட்டமாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இப்போ அதே கிளாத்தையே நம்ம வந்து ஈரம் பண்ணிவிட்டு அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி டைல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைல்ஸில் வந்து நம்ம தாளிக்கிறது, நம்ம சமைக்கிறப்ப வந்துட்டு தெரிக்கிறது எல்லாமே வந்து அதில் பட்டிருக்கும். நம்ம வந்துட்டு சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீட்டாக நம்ம வந்து தொடச்சி எடுத்துடலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். நம்ம சமைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஞ்சி தண்ணி அப்படி இல்லைன்னா பருப்பு தண்ணி எல்லாமே வந்துட்டு லீக் ஆகி நம்மளுக்கு வந்து அடுப்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த அந்த மாதிரி டைமில் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற துணியாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டக்குன்னு வந்து தொடச்சிட்டு காய வைக்கிறதுக்கும் ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். வந்து இந்த பாத்திரத்தில் காமிச்சிருக்கேன். நம்ம வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாத்திரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, தாளிச்சது இல்லைன்னா பொரிச்சது அந்த மாதிரி எண்ணெய் பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா. அது அப்படியே நம்ம வந்து சிங்கில் வச்சு நம்ம வந்து கழுவும் போது அந்த எண்ணெய் பீஸுக்கு சடனாக போகவும் போகாது, மற்ற பாத்திரத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆயிரும். அந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி துணியை வச்சு ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயெல்லாம் நம்ம வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்பயும் போல் ஸ்க்ரப் வச்சு நம்ம வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த ஆயிலியாக இருக்காமல் நம்மளுக்கு வந்து சடனாகவே நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகி வந்துடும். நம்மளுக்கு அடுத்தடுத்த பாத்திரத்துலேயும் நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் அந்த ஸ்க்ரப்லேயும் வந்துட்டு ஆயில் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் இருக்க கண்ணாடியெல்லாம் வந்துட்டு ரொம்பவே கைப்பட்டோ இல்லை மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் கண்ணாடியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து இந்த துணியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க டிவி இல்லைனா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸை வந்துட்டு ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி ஏதாச்சும் துடைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி துடைக்கிறதுக்கு கூட நம்ம வந்து நீட்டாக வந்துட்டு ஹேண்டியாக நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு வெளியே அந்த மாதிரி துடைக்கிறதுக்கெலாம் ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைட்டாக வந்து தண்ணியில் வந்து தொட்டு நினச்சிட்டு நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். அதுக்கு மீதி இருக்கிற அந்த நைட்டி இதை நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பேக் சைடில் இருக்கிறத அந்த ஸ்லீவ் கிட்ட வரைக்கும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லென்த்தி பீஸாகவே நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ இல்லை வந்துட்டு எவ்வளோ ஃபோல்டிங்கில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சைஸ் எடுத்து ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே தான் நான் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்படி வந்து இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து காஞ்சிரும். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மேட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஃபோர் சைட்ஸும் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மழை காலத்தில் வந்து நமக்கு வந்து சடனாக வந்து மேட்லாம் வந்து நம்மளுக்கு காயாது. இந்த மாதிரி வந்துட்டு காட்டன் வந்து கிளாத்தாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சடனாக காஞ்சிரும். நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்படியே எடுத்து அப்படியே காய வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபோராக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கூட இது ஈஸியாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். இப்போ இந்த நைட்டியே வந்து நான் வந்து இருக்கிற லென்த்துக்கு அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் லென்த்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அது பார்த்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வித்து வைஸில் ரெண்டாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். எவ்வளோ நீளத்துக்கு இருக்குதோ அந்த அந்த நைட்டியோட நீளத்தை அப்படியே வந்து நான் வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போ இவ்வளோ மாதிரி இவ்வளோ பெருசாக நீளமாக வர மாதிரி நான் வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போ அந்த ஃபோல்டிங் சைட்லேருந்து இந்த சைடு வந்து சிக்ஸ் அண்ட் ஆஃப் வர மாதிரி நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஃபோல்டிங் சைடு அந்த சைடில் இருக்குது, அந்த சைட்லேருந்து இந்த சைடு வர மாதிரி. அதுக்கப்புறம் இங்கேருந்து லென்த்து ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச் வர மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல அந்த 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 பாக்ஸ் வர இடத்துல மட்டும் அப்படியே கேர்வாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து லென்த்து வந்து உங்களுக்கு வேணும் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கீழே லென்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து கீழே வந்து எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்து கீழே இருக்கிறத வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி நான் வந்து ரோப்காக நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன், இவ்வளோ லென்த்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி மூணு பீஸாக நம்மளுக்கு வந்து பிட்டு பிட்டாக கிடச்சிருக்குது. இந்த மூணையும் ஃபஸ்ட்டு ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீஸை வந்து ஒரு பீஸும் இன்னொரு பீஸோட ரைட் சைடு ரைட் சைடு வந்து இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து உள்ளே தள்ளி ஸ்டிச் பண்ணணும்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு பீஸும் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வந்து கிடச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ஒரு லென்த்தி பீஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இந்த சைட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு, இந்த சைட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மடித்து அதை ரெண்டையும் ஒன்றா வச்சு மடித்து இந்த மாதிரி ரோப் மாதிரி வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரோப் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரோப் மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது நீளம் வந்து அப்படியே இருக்குது. நம்ம வந்து வேணுங்கிற இடத்துல நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்டிச் இப்போ கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடம் நம்ம எல்லாமே வந்து பிசுறாக தான் இருக்கும். அதனால் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் பக்கமுமே எந்த எந்த இடத்துல இருக்குதோ எல்லா சைடுமே நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூவாக குட்டியாக கூட நீங்கள் வந்து டூவாக ஃபோல்டு பண்ணி அப்படியே வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிசுறு வராமல் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் மேலே வந்து நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரியே நம்ம வந்து இந்த பக்கம் சைடில் வந்து இந்த டுவெல் இன்ச்சு ஹைட்டு வந்து வச்சு நம்ம வந்துட்டு கேர்வாக கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நம்ம வந்து வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு கேர்வு, அதுக்கப்புறம் கீழே எல்லா சைடுமே நம்ம வந்து பிசுறு வந்து வராமல் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஃபினிஷிங்காக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இந்த சைடு, அதுக்கப்புறம் கீழே சைடில் எல்லா சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி வச்ச ரோப்பு வந்து அந்த மேல் பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு பார்த்து நம்ம அடிப்பக்கமாக வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இந்த சைடில் வர மாதிரி வச்சு உங்களுக்கு எந்தெந்த வளைவு வந்து எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த எண்டிங்கில் ஒன்று, அந்த எண்டிங்கில் ஒன்று வர மாதிரி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த வளைவு வந்து கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா கேர்வாக, அந்த இடத்துல வந்து பேலன்ஸ் இருக்கிற ரோப்பை வந்து ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி ஈக்குவல் பார்ட்டிஷனாக வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பீஸை இந்த சைடையும் இன்னொரு பீஸை வந்து அந்த சைடு கேர்வ் கிட்டேயும் நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ என்ன ஸ்டிச் பண்ணியிருக்கோம்னு நீங்களே வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து ஏப்ரான் தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து கிச்சனில் சமைக்கும் போதோ இல்லைன்னா பாத்திரம் கழுவும் போது தான் மெயினு. பாத்திரம் கழுவும் போது நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபாக வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ட்ரெஸ்ஸு சுத்தமாகவே நனையக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பேக் சைடில் வந்து நம்ம ரைஸ் பேக் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இதே அளவுக்கு கட் பண்ணி பேக் சைடில் வந்து இதுக்கு மே அடியில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாகவே நம்மளுக்கு வந்து நனையவே நனையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து கார்ட்போர்ட் அட்டை தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஆயில் வாங்கினா நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது. அது வந்து இந்த சைடு ரெண்டு சைடில் இருக்கிறதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த மாதிரி சிசர் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த லென்த்தி பீஸ் மட்டும் நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம். இப்போ வந்து இந்த மாதிரி சைடில் வந்து எவ்வளோ இன்ச் இருக்குதுன்னு நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எயிட் அண்ட் ஆஃப் இருக்குது. அதே மாதிரி உள்ளேருந்து மேலே ஹைட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து அப்படியே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி எவ்வளோ வருதுங்கிறதையும் நம்ம வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே பிடிச்சிட்டு அடுத்தடுத்தது அப்படியே வந்து எவ்வளோ வருதுன்னு அப்படியே பிடிச்சிட்டே நீங்கள் வந்துட்டு மெஷர் பண்ணிக்கோங்க.
நம்மளுக்கு இந்த மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணுற அளவுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ அண்ட் ஆஃப் இருக்குது. இப்போ வந்து எயிட் அண்ட் ஆஃப் இன்ச் நம்ம வந்துட்டு இந்த சைடு வந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவு வந்து அகலம் வச்சுட்டு லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபார்ட்டி டூ அண்ட் ஆஃப் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு நீளத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபார்ட்டி டூ அண்ட் ஆஃப் வந்து ஒரு நைட்டியில் வந்து இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு இந்த மாதிரி எக்ஸாக்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் மெஷர்மெண்ட் பண்ணி எடுக்கும்போது. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து எந்த இடத்துல வந்து மெஷர் பண்ணி பண்ணமோ அந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து சுற்றி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபெவி பாண்டு அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஃபெவி குயிக் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துல வச்சு வச்சு கரெக்டாக தூக்கி தூ தூக்கிட்டு ஃபஸ்ட்டு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூக்கிட்டு அந்த இடத்துல வந்து க்ளூ அப்ளை பண்ணி மறுபடியும் வந்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மெஷர் பண்ணது ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதை வந்துட்டு எடுத்து நம்ம வந்து இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த சைடும் நம்ம வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ உள் சைடு வந்து அந்த அட்டைப்பெட்டி அந்த இது தூக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி தூக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுறலாம். அடியிலேருந்து க்ளூ போட்டு அவளை வந்து நம்ம ஒட்டி விட்டுறலாம் ரெண்டு சைடுமே. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு சைடுமே அதை ஒட்டி விட்டாச்சு. இப்போ உள் பக்கமும் நம்மளுக்கு வந்து கிளாத் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும். அதனால உள் பக்கமும் எவ்வளோ வேணுமோ பார்த்து அதை வந்து உள் பக்கமும் நம்ம வந்து கிளாத் போட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம உள் சைடும் ஒட்டியாச்சு. இப்போ இந்த சைடு ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் மெஷர் பண்ணி நீங்கள் வந்து கிளாத் எடுத்து ஒட்டும் போது இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா இடத்துலையுமே இது பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த அந்த இது இருந்துச்சு பார்த்திங்கன்னா மூடுற மாதிரி இருந்துச்சுல்ல அந்த லென்த்தி பீஸு, அதை மட்டும் நம்ம வந்து ஒட்டாமல் இருந்தோம். அதுக்கு மட்டும் நான் வேறு கலரில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வேறு கலர் நைட்டியில் வந்து இந்த மாதிரி நான் ஒட்டிக்கிறேன்.
அதே மாதிரி பேக் சைட்லேயும் நம்மளுக்கு வந்து ஃபினிஷ் இல்லாமல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வர மாதிரி நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பீஸையும் நம்ம வந்து ஒட்டி எடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டோர் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிச்சு. உங்களுக்கு வேணும்னா அதை வச்சுக்கலாம், இல்லைன்னா அதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இது மாதிரி டோர் மாதிரி இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த இடத்துல நான் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ரெண்டு மூடி வந்துட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாத்தெல்லாம் வந்துட்டு அடுக்கி வைக்கிறதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மாதிரி எது யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மேலே ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து பீஸ் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்துட்டு இந்த மாதிரி கிளாத் ஒட்டி இந்த மாதிரி உள்ளே வந்து பார்ட்டிஷன் மாதிரி நம்ம வந்துட்டு த்ரீ பார்ட்டிஷன் வர மாதிரி நடுவில் ரெண்டு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா கிட்ஸோட ஷூஸ் செப்பல்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட செப்பல்ஸ் வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லாத மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளோட அக்சசரிஸில் வந்து பேங்கிள்ஸு, இந்த மாதிரி பவுடர், பொட்டு அந்த மாதிரியான தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் வச்சு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஜஸ்ட் நான் ஒரு ஐடியா தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேறு மாதிரி எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணணும்னு தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். டைலரிங் மிஷின் இருந்துச்சுன்னா கூட அதோட பொருள் எல்லாம் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை ஆரி ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதோட மெட்டீரியல்ஸ்லாம் கூட நீங்கள் வந்து உள்ளே வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் எல்லா டிப்ஸுமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.